இன்று தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கிய தினம். மாமன்னன் நந்தன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. தமிழகத்தை முழுமையாக ஒரு நல்லாட்சி செய்த சாம்போ குலத்தில் பிறந்த மாமன்னன் நந்தன் பறையர் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. இன்று சிதம்பரத்தில் அவருக்கு கோவில் கட்டி விழா எடுக்கின்றார்கள். தமிழக அரசின் சார்பாக மயிலாடுதுறையில் இன்று விழா எடுக்கின்றார்கள். மாமன்னன் நந்தன் அவர்களுடைய வரலாற்றை நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் மிக தெளிவாக வரலாற்று நூலாக எழுதியுள்ளார். அதன் பின்பு நம்மளுடைய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் அந்த வரலாற்று நூலினை எழுதியுள்ளார். அதற்கு அடுத்தபடியாக ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுடைய வரலாற்று நூலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதைத் தொடர்ந்து எழுத்தாளர் அருமை தம்பி இரா வினோத் மற்றும் நம்மளுடைய அன்பு தம்பி அருள் முத்துக்குமரன், முத்து சாகித்யா, நம்மளுடைய தம்பி தமிழ் முரசு இவர்களுடைய பணி மாமன்னன் நந்தன் அவர்களுடைய வரலாற்றை வெளிக்கொண்டு வருவதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவர்களுடைய அயோத்திதாசர் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வாசகர் வட்டம், வணங்காமுடி பதிப்பகம் இவர்களெல்லாம் நம்மளுடைய மாமன்னன் நந்தன் அவர்களை பெருமை சேர்க்கும் விதத்தில் அவர்களுடைய புகழை வெளிக்கொண்டு வருவதில் மக்கள் தேசம் அவர்களை பாராட்டுகின்றது. மக்கள் தேசத்தின் சார்பாக வருங்காலங்களில் மாமன்னன் நந்தன் அவர்களுடைய புகழை சேர்க்கும் வகையில் இனி ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தேசத்தின் சார்பாக விழாவினை எடுப்போம் என்பதனை பெருமிதம் அடைகின்றோம். மாமன்னன் நந்தன் அவர்களுடைய புகைப்படத்தினை இணைய வழியாக வெளியிடுவதில் மக்கள் தேச கட்சி அளப்பரிய ஒரு மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொண்டு மாமன்னன் நந்தன் அவர்களுடைய புகழை மக்கள் தேசம் வருங்காலத்தில் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் என்பதனை பெருமிதம் கொள்கின்றேன். ஜெய்பீம்.